நம்முடன் வானவர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக அல்லாஹினுடைய தூதர்களாகிய வானவர்கள் இறை நம்பிக்கையாளர்களோடு எப்படி இரண்டர கலந்து பயணிக்கின்றார்கள் என்பது பற்றிய செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய நன்மையான காரியங்களிலும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூறும்போதும் நாம் சோதனையை அனுபவிக்க அனுபவிக்கும் போதும் இப்படி எல்லா சூழல்களிலையும் வானவர்கள் நம்மோடு எப்படி பயணிக்கின்றார்கள் என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரோம். அந்த அடிப்படையில் வானவர்கள் நம்பிக்கையாளர்களுக்கு சுப செய்தி சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லி காட்டுது. நான் ஃபஸ்ட்டு நாளில் பார்த்தோம், வானவர்கள் நம்பிக்கையாளர்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. அவர்கள் வந்து மன உறுதியாக இருப்பதற்காக என்ன செய்வாங்க, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் வானவர்கள் சுப செய்தி சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. திருமறை குரானில் பல்வேறு இடங்களில் நபிமார்களுக்கு செய்த சுப செய்தியை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப் அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பியஹ்யா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையே இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வயசாகி அவங்களுடைய மனைவியும் மலடி ஆகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் தலையெல்லாம் நரைத்து போன பிறகும் கடுமையான வயோதிகத்திலும் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு குழந்தையை தந்தார். அப்போ அந்த சுப செய்தி யார் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க அப்படின்னா வானவர்கள் தான் வந்து சொன்னாங்க. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், அவங்க வந்து அவங்களுடைய மாடத்தில் அவர்கள் வணங்குவதற்காக அவர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த மாடத்தில் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப், அந்த மாடத்தில் அவர்கள் அல்லாஹுவை நின்று வணங்கி கொண்டிருக்கும் போது அவங்க சுப செய்தி சொன்னாங்க, அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக்க பி யஹ்யா, யஹ்யா என்ற குழந்தை பெற்று குழந்தையோடு நீங்கள் என்ன செய்யுங்க, சுப செய்தி பெறுங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு குழந்தையை தரான், அந்த குழந்தையினுடைய பேர் யஹ்யா, இதுக்கு முன்னால் அந்த பேரை யாருக்குமே வச்சதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அல்லாஹு தாலா வானவர்கள் மூலமாக சொல்லிவிட்டான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி நிறைய பேருக்கு சுப செய்திகள் சொல்லப்படும். அதில் அடுத்த ஒரு சுப செய்தியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்துருக்கும்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஹாதிஹி ஹதீஜா கதாதத் மஅஹா இனாஉம் ஃபீஹி இதாம்.
அல்லாஹுடைய தூதரை, இதோ ஹதீஜா வருகின்றார், அவர் பாத்திரத்தில் உங்களுக்காக உணவெடுத்து வருகிறார். ஃபைதாஹிய அத்தத்க, அவர்கள் உங்களிடத்தில் வந்தால் ஃபக்ர அலைஹஸ்ஸலாம் மிர் ரப்பிஹா வ மின்னி, அல்லாஹ் அவர்களுக்கு சலாம் சொன்னான்னு சொல்லுங்க, மேலும் என்னுடைய சலாத்தையும் எடுத்து வைங்க. இது எவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்கும். ஒரு அடி அடியானுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சலாம் சொல்லி விட்றான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெற்றிருக்கிறாங்கன்றதை பார்க்கணும். அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஃபக்ர அலைஹஸ்ஸலாம் மிர் ரப்பிஹா, அவருடைய இரட்சகன் அவர்களுக்கு சலாம் சொன்னான் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க. வ மின்னி, மேலும் என்னுடைய சலாத்தையும் அவங்களுக்கு தெரிவிச்சிருங்கன்னு சொல்லிட்டு, வ யுபஷிர்ஹா வ பஷிர்ஹா பி பைத்திம் ஃபில் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு இருக்குங்கிற சுப செய்தியை சொல்லிடுங்க. அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுனா எந்த கவலையும் துக்கமும் இல்லாத நிம்மதியோடு இருக்கக்கூடிய ஒரு வீடு அவங்களுக்கு இருக்குங்கிற சுப செய்தியை நீங்கள் சொல்லிடுங்க அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சுப செய்தி சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது நபிமார்கள், நபிமார்களை சார்ந்தவர்கள். சரி, சாதாரண நமக்கு, நம்ம மனிதர்கள் தானே, நமக்கு வானவர்கள் சுப செய்தி சொல்லுவாங்களா அப்படின்னா அதுக்கும் ஒரு செய்தியை பாருங்க. வலம்மா ஜார ரஜுலுன் அஹல்லஹு அஹப்பஹு ஃபில்லா, ஒரு மனிதர் இருக்கிறார், ஒரு முஸ்லீம் இருக்கிறாரு. அவருடைய இன்னொரு முஸ்லீம், இன்னொரு சகோதரர், கொள்கை ரீதியான ஒரு முஸ்லீம் சகோதரர் வேறு ஊரில் இருக்கிறார், வேறு ஊரில் இருக்கிறாரு. அவரை வந்து என்ன செய்கிறார், இவர் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரு. அந்த ஒரே காரணத்திற்காக என்ன செய்கிறார் அப்படின்னா அவரை போய் பார்க்க போகிறார். வேறு எந்த ரீசனும் கிடையாது, எந்த விதமான ரீசனும் இல்லாமல் அவர் என்னுடைய சகோதரர், நான் அவரை சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மட்டும் என்ன செய்கிறாருன்னா இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு போய் என்ன செய்கிறாரு, பார்க்குறார். அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், அவர் போயிட்டு இருக்கும் பொழுதே அரசத் அல்லாஹு லஹு ஃபி தரீகத்தி மலக்கன், அவர் போகக்கூடிய மா பாதையில் ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அவர் போகக்கூடிய பாதையில் ஒரு மலக்கை ஏற்படுத்தி ஃபகால லஹு, அவர் சொல்லுவார், இன்னி ரசூலுல்லாஹி இலைக்க, நான் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த தூதர், உனக்காக வந்த தூதர். பி அன்னல்லாஹ கத் அஹப்பக கமா அஹ்பப்துஹு ஃபீஹி. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீ எப்படி அந்த சகோதரனை பிரியப்படுகின்றாயோ அதே போல் அல்லாஹ் உன்னை நேசிக்கின்றான் அப்படின்னு சுப செய்தி சொல்வார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை ஒரு மனிதர் பெறுகிறார் பாருங்க. அல்லாஹ்வுக்காக நாம் ஒருவரை நேசிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த நேசத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்கள் மூலமாக நமக்கு சுப செய்தி சொல்கிறான். அந்த சுப செய்தி என்பது சாதாரணமான செய்தி கிடையாது, சாதாரணமான ஒரு செய்தி இல்லை, அல்லாஹுடைய நேசத்தை சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இப்போ பாருங்கள், இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது பிற சகோதரர்களை, நம்முடைய இறை நம்பிக்கையாளர்களை, நம்மோடு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு நம்மோடு பயணிப்பவர்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கணும்.
அல் ஹப்பு ஃபில்லா வல் புகுது ஃபில்லா வ ஆத்தா ஃபில்லா வ மனஅ லில்லா ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். ஈமானில் ஒரு மனிதன் பரிபூர்ணமாக இருக்கிறான்றதுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வுக்காக நேசித்து, அல்லாஹ்வுக்காக வெறுத்து, அல்லாஹ்வுக்காக கொடுத்து, அல்லாஹ்வுக்காக தடுத்து எவர் வாழ்கிறாரோ அவர்தான் ஈமானில் பரிபூர்ணமானவர் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஒருவரை நாம் நேசிக்கிறோம், எதுக்காக நேசிக்கிறோன்னா அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒருவரை நேசித்தால் அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுங்கங்கிறாங்க. நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட சொல்லணும், உன்னை நான் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லணும். முஆத் இப்னு ஜபல்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முஆதே நான் உன்னை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, சில திக்ருகளை, தொழுகையில் ஓதக்கூடிய திக்ருகள் என்ன செய்கிறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாங்க, முஆதே உன்னை நான் நேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நாம் ஒருவரை நேசித்தோம் அப்படின்னா அந்த நேசத்தை என்ன செய்யணும், அவரிடத்துல வெளிப்படுத்தணும், அவர்கிட்ட சொல்லணும், அது தப்பு இல்லை. அந்த நேசத்திற்காக நாம் அவர்களை போய் பார்க்குறோம், அவர்களை விசாரிக்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக அல்லாஹுடைய நேசத்தை பெறுகின்றோம் அப்படின்னு சொல்லி அந்த சுப செய்தியை அந்த வழியில் ஒரு வானவர் நின்று சொல்லுவார். அதை நம்ம கேட்காம வேணால் இருக்கலாம், நாம் உணராமல் வேணால் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், வானவர்களை கொண்டு சுப செய்தி சொல்லுவான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக நாம் வானவர்களுடைய சுப செய்தியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.